மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்குங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்குண்டு, மணிக்குண்டுலேருந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்து கட்டு காமராஜர் வீதியில மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல இருக்குங்கண்ணா. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் தானே போட்டிருக்கோம். நம்ம அதுல்யன் சில்க்ல இந்த மாதிரி சில்க் காட்டன் சாரி எல்லாம் வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
Super madam.
அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி எல்லாம் வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதை விட அடிதூளா பாத்தீங்கன்னா தீபாவளியில இந்த மாதிரி கல்யாணி காட்டன் சாரி எல்லாம் வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மேடம் அவ்வளோதானா?
வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருக்கோம்.
Super madam.
அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி யூனிஃபார்ம் கலெக்ஷன் ஆன்லைன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் நம்ம அதுல்யன் சில்க்ல இருக்குங்கன்னா இந்த மாதிரி சன்ஃபிளவர் டிசைன் காட்டன் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இருநூத்தி இருபதுல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Fancy cheap and பெஸ்ட்டுங்க.
ஆமாங்கண்ணா. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பொட்டிக்கான கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பிளவுஸ் ஒர்க்கோட பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்பா புது மாடல். அவ்வளோதாங்களா?
ஆமாங்கண்ணா. அது மட்டும் இல்லைங்கன்னா இப்ப தீபாவளியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி satin cloth with work blouse இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட சேர்த்து நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அட்டகாசம். அப்பா அள்ளிக்குவாங்களே.
ஆமாங்கண்ணா. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற லினன் ஃபேப்ரிக்ல பாத்தீங்கன்னா இந்த டிசைன் வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஜஸ்ட் சாம்பிளுக்கு இதெல்லாம்.
ஆமாங்கண்ணா. ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் தான் காட்டிட்டு இருக்கோங்கண்ணா. கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அது மட்டும் இல்லைங்கன்னா அடிதூளா இந்த மாதிரி லினன் சாரி கலம்கரி பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது மேடம் இதெல்லாம்.
கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. ஃப்ளோர்ல ரெண்டு ஃப்ளோர்ல மூணு ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
சூப்பருங்க.
தீபாவளியை மிஸ் பண்ணாம நம்ம அதுல்யன் சில்க்ல ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க.
கொரியர் இருக்கா மேடம்?
கொரியர் இருக்குங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிங்கிறதுனால நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம். நம்ம வீடியோல காட்ட முடியாத கலெக்ஷன் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ மேடம் கொரியருக்கு?
நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்கண்ணா. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா ஒரு பண்டல் கூட நீங்க எடுத்துக்கலாம். அது ஹோல்சேல் பிரைஸ்ல எடுத்துக்கலாங்கண்ணா.
அப்பா ஒரு பண்டில்னாலுமா?
ஆமாங்கண்ணா. அது தமிழ்நாடு மட்டும் இல்ல, நம்ம அதர் கண்ட்ரிக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சூப்பருங்க.
உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, பார்க்கலாம் வாங்கண்ணா.
சரி மேடம், இப்போ தீபாவளி கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
Subscribe to my channel. Press this bell icon.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா கல்யாணி காட்டன் சாரி தானே கொடுத்துட்டு இருக்கோம். கல்யாணி காட்டன் சாரியில பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்ல இன்னும் எங்கேயும் லான்ச் கிடையாதுங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்கோங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இது தீபாவளிக்கான கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Super madam. Cheap and best madam.
ஆமாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக் சாரியில பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே பிளைன் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ரைட் எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் ஒர்க்குன்னு சொல்லிட்டு வெரைட்டியான பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் இரநூறு தானே மேடம்?
வெறும் இரநூறு ரூபாய்க்கு சாட்டின் கிளாத் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோ வைக்கலாம் மேடம் கொண்டு போனா?
இது கொண்டு போனீங்கன்னா தாராளமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் ரேனியல் சாரியே பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா நம்ம அதுல்யன் சில்க்கு ஈரோடு வாங்கினா நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாது. காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ லான்ச்சிங் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரஷ் மெட்டீரியலாக கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டைமண்ட் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் மீறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி எம்ப்ராய்டிங் அது சில்வர் ஒர்க்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்கள் வந்து எங்கள் கடையில் எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தாலே போதும், அந்த அளவுக்கு வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரிக்வோ ஜரி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவோம். இதில் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல மினிமம் பர்ச்சேஸ் ஒன்று இல்லாமல் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதுல ஃபைவ் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. அது ஹோல்சேல் ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் சாட்டின் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாட்டின் சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கு, அது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஒரு மீட்டர் பக்கா அளவோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. அதுவும் மீறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டும் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் காட்டியிருக்கிற சாம்பிள் கலெக்ஷனை எவ்வளோ இருக்குன்னு காட்டியிருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லினன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு மைல்டான செக்குடு ஒர்க்கோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இதுல நான் காட்டிட்டு இருக்கிறது மட்டும் டிசைன் கிடையாது, எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது சில்க்ல வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Challenging price madam.
ஆமாங்கண்ணா. இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரிலே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க்கோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா பிளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவி ஸ்டோனோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் உங்களுக்கு ஆப்போசிட் கலர்ல கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்லாம் கொடுத்துட்டு நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர் பூனம் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பட்டர் பூனம் சாரிலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு வெரைட்டிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டிசைன் இல்லைங்க, இரநூறு டிசைனுக்கு மேலே ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட வெறும் நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃப் வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ல டிஜிட்டல் பிரிண்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் ஒயிட்ல ஆப்போசிட் கலர்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. இதுல எல்லாம் நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுன்னா இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு டிசைனுக்கு எட்டு கலர் தான் வரும். ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து நீங்க அந்த எட்டு கலர் மட்டுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸ் தானே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவோம். அது ஒரு மீட்டர் அளவில் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான ப்ராடக்ட் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல தீபாவளிக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு நியூ லான்ச்சிங் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். இது சாரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்லைன் கூட ட்ரெண்டிங் கிடையாது. ட்ரெண்டிங் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. எல்லா கலெக்ஷனும் நம்ம அதுல்யன் சில்க்ல இருக்குங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க. நம்ம காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல ஸ்டார்டிங் இரநூறுபாயிலிருந்தே போட்டிருக்கோங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஈரோடு இருக்கிற நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தானே காட்டிட்டு இருக்கா. காட்ட முடியாத வெரைட்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். நான் இப்போ காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது கயல் சாரின்னு சொல்லுவோம். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நீங்க யூடியூப் சேனல் போய் சர்ச் பண்ணி பார்த்தே நம்ம கடை விசிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் பூனம் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் பூனம் சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். பூனம் சாரியில பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையவே கிடையாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் லோ பிரைஸ் சாரீஸ் எல்லாம் நான் காட்ட போறேன். இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி சாரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் எல்லாம் வேணா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லினன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குங்கன்னா ஆனால் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வித்தியாசமான பேட்டர்ன் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கிறது. சாரி பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் தாங்கன்னா அது மட்டும் கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட்டா சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் வரும். எட்டுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அதுல்யன் சில்க்லாம் மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்க. இந்த மாதிரி நியூ அப்டேட் கலெக்ஷன்லாம் வேணா இதுல ஒரு பண்டல் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஹோல்சேல் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிங்கிறதுனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்து நீங்க ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம். அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரியில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூற்றி தொண்ணூத்தஞ்சுல ஆரம்பிச்சு ரூபாய் வரைக்குமே கிரேப் சில்க் நம்ம கிட்ட இருக்குங்கன்னா இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர், அது மட்டும் இல்லைங்க கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரிலே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்டடோட கொடுத்துருவோம். கலர்ஸ் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோங்கன்னா இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஈரோட்ல இருக்கிற நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. நம்ம வீடியோல காட்ட முடியாத கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஒன் கிராம் கோல்டு சாரிலையும் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குன்னா இப்போ சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஏழ்நூறுபா எட்நூறுபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஹோல்சேல்லே பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாய் கீழே எங்கேயும் கிடையாதுன்னா. ஆனால் நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லினன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் சாரியில நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபதுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அறுநூறுபா வரைக்குமே லினன் சாரி வச்சிருக்கோம். நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்கன்னா ஒரு பண்டல் நீங்க எடுத்தாலே ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம் நம்ம அதுல்யன் சில்க்ல. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியோட பார்த்துட்டு இருக்கோம். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லை சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்போஸ் டிசைனோட கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஐநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆனால் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ்ல தீபாவளியில நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனா இந்த ஒரு பண்டல் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல எடுக்கணும்னா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா சில்வர் ஜரியோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க் சாரிலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல தொள்ளாயிரம் ரூபாய் எழுநூத்தம்பது ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அதுல்யன் சில்க்ல மினிமம் பர்ச்சேஸ் இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மட்டும் கிடையாதுங்க, நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இதுல ஒரு பண்டல் கூட நீங்க எடுத்துக்கலாங்க.
நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா லினன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் சாரியில பார்த்தீங்கன்னா சாரி பையனாக கொடுத்துருப்போங்கண்ணா. பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்னோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுல கலர்ஸ் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். லினன் ஃபேப்ரிக்லேயே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா நம்ம அதுல்யன் சில்க் ஈரோடு வாங்க. இதனுடைய ரேட் சொன்னா அசந்து போயிருங்க. யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க மற்ற கடைகளை கம்பேர் பண்ணி பார்த்துட்டே நம்ம அதுல்யன் சில்கை விசிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரங்கோலி ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். ரங்கோலி ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா சாரி பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் கூட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா ரங்கோலி ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா பிளவுஸும் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட கொடுத்துருக்கோங்கன்னா எம்ப்ராய்டிங் பார்த்தீங்கன்னா ஹெவி எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்கோம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இன்னும் மார்க்கெட்டில் லான்ச் கிடையாதுங்க. அப்படியே லான்ச் ஆனாலும் நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். பேட்டர்ன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதுல ஃபைவ் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேரி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சந்தேரி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளிக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஈரோட்ல இருக்கிற நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. மினிமம் பர்ச்சேஸ் இல்லாம இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கன்னா இதனுடைய ரேட் சொன்னா அசந்து போயிருவீங்க. யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி லுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இரநூறு ரூபாயில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய் வரைக்குமே நம்ம கிட்ட கலெக்ஷன் இருக்குன்னா இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு நம்ம அதுல்யன் சில்க் வந்தால் கூட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போவீங்க. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோம்னா அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வச்சுட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லைக்ரா சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். இதுல பல்லுல பார்த்தீங்கன்னா தசல்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது மட்டும் இல்லை இந்த மாதிரி காமனா ஒயிட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்கண்ணா கான்ட்ராஸ்ட் கலர்ல. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் கலர்லாம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்கன்னா உங்களுக்கு ஈவனாக கான்ட்ராஸ்ட் கலர்ல வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை சாரியில இருக்கிற மேட்ச் பண்ணி கூட கொடுத்துக்கலாங்கண்ணா. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் நானூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் ஒர்க்கோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா சாரி ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு பிளவுஸ் ஹேண்ட் ஒர்க்கோட கொடுத்துருவோம். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரைட்டான கலர் தானே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அதுல்யன் சில்க்ல நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க. நம்ம காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா pure cotton, khadi cotton, mulmul cotton, fancy cotton, ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன் எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோங்கன்னா இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா மைல்டான டிசைன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எல்லாம் வேணா ஈரோட்ல இருக்கிற நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. இல்ல நீங்க ஈரோட்ல வேற கடைகளை கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வரலாம். நம்ம அதுல்யன் சில்க்ல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க மற்ற கடைகளை பிரைஸ் ஏன் கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்றோம்னா நாங்களே சொல்றோம், யாரும் கொடுக்க முடியாதுங்கிறதுனால தாங்க சொல்றோம். இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிசு சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். டிசு சாரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் பார்டரோட கொடுத்துருவோங்கண்ணா. அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரியான ஹெவி ஒர்க், அது கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த பிளவுஸ் மட்டுமே நீங்க செப்பரேட்டா வெளியே வாங்கினா முந்நூறுரூவா இல்லாம கேரண்டியா வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது சாரி இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குங்கன்னா நம்ம வீடியோக்காக சொல்லல, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்து பாருங்க. நம்ம வீடியோல ஒன்று நேர்ல வந்து ஒரு மாதிரியெல்லாம் கிடையாதுங்கண்ணா. வீடியோல என்ன சொல்றோமோ சேம் அதே மட்டும்தாங்கண்ணா. இந்த மாதிரி டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னா டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் டோலா சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக் டோலா சாரியில பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ரிக்வோ ஜரியோட கொடுத்துருவாங்கண்ணா. அது மட்டும் இல்ல பார்டர் எல்லாமே ஜரி பேட்டர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் வெரைட்டி ஆஃப் டிசைன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஈரோடு மார்க்கெட்ல, சூரத்துல, சென்னையில, மதுரையில நீங்க எங்க பிரைஸ் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னாலும் இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன் எல்லாம் இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாவே ஸ்டோனோட வந்துருங்கண்ணா. அது மட்டும் இல்ல டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. எல்லாமே பாத்தீங்கன்னா ஈவன் மேட்சிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இப்போ வந்திருக்கிற நியூ அப்டேட் கலெக்ஷன் தான். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா குபேரப்பட்டு சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். குபேரப்பட்டு சாரிலேயே பாத்தீங்கன்னா சில்வர் ஜரியோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுல என்ன டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த பீகாக் டிசைன் வந்து இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே. பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு ஹெவி ஸ்டோனோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா காப்பர் ஸ்டோனோட கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு பண்டல் கூட நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பனாரசி பட்டு சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பட்டுனாலே நானூறுரூவா ஐநூறுரூவான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதுல்யன் சில்க்ல பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இந்த மாதிரி ஜாலர் வச்ச சாரியும் சரி, இந்த மாதிரி விசிறி ஃபோல்டிங்கும் சரி, நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் இரநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்டி சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவோம். கலர்ஸ் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ இது என்ன ப்ரைஸுக்கு போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே. சாரி பார்த்தீங்கன்னா க்ரஷ் மெட்டீரியல் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி டபுள் சைட் கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோம். பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புட்டிக்கான தேவையான கலெக்ஷன் எல்லாமே நம்ம அதுல்யன் சில்க்ல இருக்குங்கண்ணா. இதுல கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நியூ லான்ச்சிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோரா மஸ்லின் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு நியூ லான்ச்சிங்கில் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு எட்நூறுன்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அதுல்யன் சில்கில் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதனோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்ல பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர் செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா கோல்டு பார்டரோட கொடுத்துருக்கோம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கலர் தான் வரும். நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மணிப்புரி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். மணிப்புரி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் கலர் பேஸ் பண்ணி தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். நியூ அப்டேட் கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இது ஒன் மினிட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். அது மட்டும் இல்லைன்னா இதில் அட்ஜஸ்டபிள் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்கோம். இதுலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இது எல்லாமே இன்னும் மார்க்கெட்ல எங்கேயும் லான்ச் கிடையாதுங்க. ஹோல்சேல் மார்க்கெட்ல இந்த மாதிரி நியூ அப்டேட் கலெக்ஷன் நம்ம அதுல்யன் சில்க்ல போட்டிருக்கோம். இதனுடைய பிரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சிஃபான் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரியே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது மட்டும் இல்லை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்முக்காக கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா யூனிஃபார்ம்னு சொல்றதை மட்டும் தானே நம்ம அதுல்யன் சில்க்ல சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி டிசைன்ல இருக்குதுன்னா அது ஒரு பண்டலுக்கு எட்டு கலர் வருதுன்னா அந்த எட்டு பீஸுமே ஒரு பண்டல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யூனிஃபார்ம் கலெக்ஷன் வேணா சிங்கிள் பீஸ் கூட நம்ம அதுல்யன் சில்க்ல எடுத்துக்கலாங்கண்ணா. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.